என்ன நேத்து ராத்திரியில இருந்து பையன் வீட்டுக்கே வரல, எங்கிட்டு போயிருப்பான்? ராசமா, ராசமா, ராசமா,
வெளியே வாசல் கூட்டிக்கிட்டு இருக்கேன்.
கூட்டினது போதும், இங்க உள்ளவா.
வேலை செஞ்சு கொடுத்துருக்கும் போது தான் கூப்பிடுவாரு. இருங்க வரேன்.
வா வரசா.
என்னங்க?
என்ன பையன் ரூம்ல யாரையும் காணோம்?
வேறங்க அண்ணன் ஏன்ட்ட கேட்ட?
இல்ல, நேத்து தான் மருமகளோட அம்மா கூட்டிட்டு போனாங்க. பையன் நேத்து ராத்திரில இருந்து வீட்டுக்கு வரல போலயே, கதவு திறந்துருக்கே.
வரலன்னா பொண்டாட்டி வீட்டுக்கு போயிருப்பான்.
பொண்டாட்டி வீட்டுக்கு போயிருக்கானா? என்ன பேசிட்டு இருக்க? பையன் வீட்டுக்கு வர்றது கூட தெரியாதுல்ல உனக்கு?
நான் அவங்க பொண்டாட்டியை பார்த்துக்கல, அதனால பொண்டாட்டி வீட்டுக்கு போயிருப்பா. அப்படி பொண்டாட்டியை பார்க்காம தான் இன்னும் இருக்க முடியலையே. இன்னும் நல்லா நகை நட்டு போட்டு நல்லா வந்திருந்தா அவ்வளோதான், இவனை கையில் பிடிக்க முடியாது.
கேரு, என்ன பேசிக்கிட்டு இருக்க நீ? நீ ஒழுங்கா பாத்திருந்தா அவன் இங்க இருந்திருப்பான். போய் அங்க உட்காந்துட்டு இருந்தா பாக்குற நாலு பேர் என்ன சொல்லுவாங்க?
நாலு பேர் என்ன சொல்லுவாங்கன்னு ஏன்ட்ட கேட்டா அதான் அவங்கவுங்களுக்கு அறிவு வேணும். நம்ம போய் சொல்ல முடியாது. அவங்க ஒன்றும் சின்ன பாப்பா கிடையாது நம்ம சொல்கிறதுக்கு.
என்னமோ பண்ணுங்க, நம்மள எதுவும் சொல்றதுக்கு இல்ல.
அவன் போனதுக்கு இப்போ எதுக்கு என்கிட்ட ஏறிக்கிட்டு கத்திட்டு இருக்காருன்னு தெரில இவரு.
என்ன பண்றது ஒண்ணுமே புரியலையே.
அங்கே பாருங்க, அண்ணன் உட்காந்துருக்கான். இங்கே மாட்டெல்லாம் கட்டி விட்டுட்டு அங்கே என்ன பண்ணிட்டு இருக்காரு இவரு? அண்ணனுக்கு மனசு சரியில்லைன்னா ஒரு நேரம் அங்கே தான் போய் உட்காந்துருக்கோம். ஓ அப்படியா, சரி இதுக்கப்புறம் நான் பார்த்துக்கிறேன். நீ இங்கே இருக்கியா இல்லை வீட்டுக்கு கிளம்புறியா? சரி நீ, நான் இங்கே இருக்கேன், நீங்கள் போயிட்டு வாங்க. அப்புறம் நீங்கள் வரும்போது தனியாக வரணும்ல, உங்களுக்கு வழி தெரியாதுல்ல? இல்லை இல்லை நான் வந்துடுவேன், நீ போ. இல்லை நீ தனியாக எப்படி உங்களை விட்டுட்டு போகிறது? இல்லை உங்கள் அண்ணனை வர சொல்லி நான் வந்துடுறேன், நீ போ. ஆ சரிங்க, நீ பார்த்து போங்க, பாறை வழுக்கும். நான் போய்க்கிறேன். சரி அண்ணி பார்த்து போயிடுவாங்க, நம்மளும் வீட்டுக்கு போவோம். ஐயோ நீங்களா? திடீர்னு பார்த்தோன்னே பயந்துட்டேன். இங்கே என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
நானும் நீ போகும்போதெல்லாம் கூப்பிட்டுட்டே இருக்கேன் உமா உமான்னு, காதுல வாங்காம நீ பாட்டுக்கு வந்துட்டே இருக்க.
அதான் அண்ணி பக்கத்தில் இருந்தாங்கல்ல.
அண்ணியா?
ஏன் அண்ணன் உங்ககிட்ட சொல்லலையா?
உங்க அண்ணன் என்னைக்கு வாயை திறந்து பேசியிருக்கான்?
ஊட்டியில் இவங்க இருக்காங்க, இவங்கள அண்ணனுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, அண்ணனுக்கும் இவங்கள பிடிச்சிருக்கு. அதான் அண்ணங்கிட்ட பேசணும்னாங்க, அதை கூட்டிகிட்டு வந்தேன்.
ம், ஐயா அம்புட்டு தூரம் பண்ணிக்கிட்டு இருக்காரா? வா ஒரு அட்டண்டன்ஸை போட்டு வருவோம்.
ஐயோ அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், அண்ணன் எதுவும் நினச்சிக்கோ.
ஓஹோ சரி சரி, நாளைக்கு கல்யாணம் முடியட்டும், அதுக்கப்புறம் என் மச்சானை போட்டு கலாய்ச்சிக்கிறேன். இந்தா அம்மா உனக்கு பூ வாங்கி தர சொன்னாங்க, அதான்.
ஐயோ வேண்டாம், கல்யாணத்துக்கு முன்னாடியே அதெல்லாம் வாங்கக்கூடாது.
அட நான் தானே தரேன், வாங்கிக்கோ, இந்தா புடி.
வேண்டாம், அண்ணன் திட்டம்.
அட வாங்கன்னு சொல்றேன், இப்படி பண்ணிட்டு இருக்க.
வேண்டாம்.
சொன்னா கேட்க மாட்டே, இரு.
ஐயோ, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
அட வச்சுக்கனா வாங்க மாட்டேங்கிற, அதான் நானே தலையில வச்சு விட்டேன்.
ஏங்க இப்படி பண்ணுனீங்க?
உன்னை கட்டிக்க போறவன் தானே, அப்புறம் என்ன?
என்ன இருந்தாலும் கல்யாணத்துக்கு முன்னாடி இதெல்லாம் கொடுக்கக்கூடாது, அதெல்லாம் தப்பு.
ஓஹோ அப்படியா, சரி சரி, தப்பாவே இருந்துட்டு போட்டும், வச்சுக்க.
போறேன்.
ஏய் உமா நில்லு, ஏ உமா.
ம்.
பயவுல இந்த வேலை நடந்துட்டு இருக்குதா? பேசிட்டு வரட்டும், இன்னைக்கு வச்சு செய்கிறேன். மகா, நீ என்ன மகா இங்க பண்ணிட்டு இருக்க?
அதை நான் தான் உங்ககிட்ட கேட்கணும். நீங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க இங்கே?
இல்ல மகா, மனசே சரியில்லை அதான்.
ம் ம் சரிதான். ஊரில் உங்களை பார்க்கறதுக்காக வந்திருக்கனே, ஒரு வார்த்தை ஆசையாக பேசணும் வைக்கணும் ஏதாவது ஒரு என்ன இருக்குது? ஒன்றும் இல்லை. நான் ஊருக்கு கிளம்பி போயிட்டேன்னா அப்புறம் என்ன பண்ணுவீங்க?
இல்ல மகா, நீ வந்திருக்கன்னு நினைச்சது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஆனா உமாவுக்கு கல்யாணம், இனி தங்கச்சி நம்ம கூட இருக்க மாட்டா. நாளைக்கு கல்யாணத்துக்கு என்ன பண்ண போறோம், இதெல்லாம் ஒரே யோசனையா இருக்கு. அதான் எதை பத்தியுமே யோசிக்க முடியல.
கையை பிடிங்க, அங்கிட்டு வரேன்.
பார்த்து வா, கீழே விழுந்துடாத.
ம் சரி சரி. இப்பயாவது பிடிச்சிங்களே, இல்லைன்னா கீழே எது விட்டுருவீங்களோன்னு நினச்சேன்.
நான் தான் சொன்னேன்ல விட மாட்டேன்னு.
இதெல்லாம் நல்லா தான் பேசுகிறீங்க. எப்போ என் வீட்டில் வந்து பொண்ணு கேட்க போகிறீங்க?
டே மகா, என்ன இப்போ போய் அதை பத்தி பேசிட்டு இருக்க?
இப்போ அதை பற்றி பேசாமல் வேற எப்போ அதை பற்றி பேசுறது?
தங்கச்சி கல்யாணத்துக்கே என்ன பண்றதுன்னு தெரியாம யோசிச்சுட்டு இருக்கேன். இதுல நம்ம கல்யாணத்தை பத்தி எப்படி வீட்டுல பேசுறது?
ம் அதெல்லாம் அப்படி தான் பேசணும். உங்கள் அத்தை ரொம்ப நல்லவங்களா இருக்காங்க. அவங்க கிட்ட நம்ம விஷயத்த நான் சொல்லலான் இருக்கேன். நீங்கள் என்ன சொல்கிறீங்க? அவங்க சொன்னால் ஏற்றுப்பாங்க.
ஏய் நீ வேற கம்முன்னு இரு. ஏற்கனவே இதுக்கே என்ன பண்றது யோசிச்சுட்டு இருக்கேன். இதுல அதுனா தெரிஞ்சா அவ்வளவுதான், என்ன நினைப்பாங்க?
என்ன நினைப்பாங்கன்னா அப்புறம் எப்போ தான் நம்ம விஷயத்தை பற்றி சொல்கிறது வீட்டில்? உங்கள் அத்தை கிட்ட சொன்னாதான் எங்கள் அம்மா கிட்ட அப்படியே நைஸாக பேச்சு கொடுப்பாங்க. நம்ம விஷயம் எங்கள் அத்தைக்கும் தெரிஞ்சிருச்சு, அப்புறம் என் அண்ணிக்கும் தெரிஞ்சிருச்சு. அண்ணியும் வீட்டில் பேசுகிறேன்னு சொல்லியிருக்காங்க.
ஏய் மகா, என்ன மகா?
ஆமாம், என்னைக்கா இருந்தாலும் ஒரு நாள் தெரிய போகிறது தானே. அதான் நான் அண்ணிக்கிட்டேயும் சொல்லிகிட்டே வந்துட்டேன். இப்போது உங்கள் அத்தைக்கிட்டேயும் நான் சொல்லிடுவேன். அதுக்கப்புறம் எல்லாமே நல்லபடியாக நடக்கும். உமாவுக்கு முடிஞ்சோடனே அடுத்து நமக்கு.
ஐயோ எனக்கு இதெல்லாம் கேட்க தலையே சுத்துது.
இந்த விஷயத்த சொன்னதுக்கப்புறம் பாருங்க உங்களுக்கு என்னென்னலாம் சுத்த போகுதுன்னு.
கல்யாணம் நடக்குது, கல்யாணத்துக்குள்ள கல்யாணத்துக்கான வேலையும் நடக்குது போலயே. சாமி நீ எங்க சாமி இங்க? என்னப்பா ஊர் விட்டு வந்து ஊர் வந்த புள்ளைய என்ன பேசி என்ன பண்ணிட்டு இருக்க? ஐயோ சாமி, அதெல்லாம் ஒன்றும் இல்லை சாமி. ஒன்னும் இல்ல. நடிச்சதெல்லாம் போதும்டா. உமா எல்லாம் என்கிட்ட சொல்லிட்டா. கல்யாணம் பண்ணணும் அவ்வளவுதானே. நானே என் தலைமையில பண்ணி வைக்கிறேன், என்ன சொல்றீங்க? சாமி சாமி தாண்டா, சாமி தான். உன் தங்கச்ச கட்டிக்க போற அதே சாமி தான்.
அண்ணே ரொம்ப நன்றிண்ணே.
நன்றியெல்லாம் எதுக்குமா? எனக்கு தோணுச்சு என் சந்தோஷ்க்கு எப்பயுமே நல்ல ஒரு பொண்ணு கிடைக்கும்னு. அதே மாதிரி அவன் குணத்துக்கு ஏத்த ஒரு பொண்ணே கிடைச்சிருக்கு. நான் அடிக்கடி சொல்லுவேன்டா, உனக்கு வரப்போற வாழ்க்கையாலும் உன் வாழ்க்கையே மாறும்னு. இந்த பொண்ணாலும் உன் வாழ்க்கை நல்ல முறையில மாறும். எனக்கு அந்த நம்பிக்கை வந்துருச்சு. அது பையன் ரொம்ப தங்கமானவேமா, நீ அதை பத்தியெல்லாம் கவலையே பட தேவையில்லை.
அவரு தங்கமானவர்னு தெரியும், ஆனா பெரியம்மா பார்த்தா தான் பயந்து நடுங்குவாருன்னு தெரியுது.
ஆமா ஆமா, அவங்க பெரியம்மாவுக்கு நாலு செவுட்லயே விட்டா அதை அடங்கிரும். அதை பார்த்தாலும் இவனும் அடங்கிருவாமா. நீ எதையும் கவலைப்படாத, யார் வந்தாலும் தூக்கி வீசிட்டு போய்கிட்டே இருப்போம், சரியா? என் அம்மா இவனுக்கும் அம்மா மாதிரி தான். அம்மா மாதிரி என்ன, அம்மா தான். அதுகிட்ட சொன்னா வீடு தேடி வந்து பொண்ணு கேட்கும், சரியா? நீ எதை பத்தியும் கவலைப்படாத, குடும்பத்தோட நாங்க வருவோம். எங்க கல்யாணம் முடிஞ்சா அடுத்த கையோட உங்க கல்யாணம் தான்.
ஏங்க இன்னைக்கு வேலைக்கு போகலையா?
இன்னைக்கு நியூ இயர்ல, அதனால இன்னைக்கெல்லாம் எல்லா பக்கமும் லீவு.
ம். அப்புறம் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும்.
முக்கியமான விஷயமா? என்ன அது?
கோவப்படக்கூடாது, திட்டக்கூடாது.
கோபுறதுக்கு என்ன இருக்குது?
இல்லை, இந்த விஷயம் சொன்னதுக்கப்புறம் எனக்கு தெரியாமல் நீ எப்படி முடிவெடுக்கலாம் அப்படின்னு நீங்கள் சொல்லக்கூடாது.
நீ எது எடுத்தாலும் அது கரெக்டா இருக்கும். அதுவும் வயிற்றுல புள்ளையோட இருக்க இந்த நேரத்துல உன் மேல நான் கோவப்படுவேனா? சொல்லு, என்ன விஷயம்?
செந்திலே, என்ன செந்திலே? ஐயா, அம்மா குழி பணியாரம் சுட்டாங்க, கொடுத்துட்டு வர சொன்னாங்க. ஓ, இன்னைக்கு நியூ புது வருஷம் பிறந்திருக்குல, அதனால அம்மா இனிப்பு செஞ்சாங்களா? சரியா சரி. அம்மா ஹாப்பி நியூ இயர் சொல்லிட்டு வர சொன்னாங்க. ஹாப்பி நியூ இயரா? சரிடி தங்கம், போயிட்டு வரேன். உள்ள வந்து மல்லிகா கட்டின்னு சொல்லிட்டு போ. ஐயா, அந்த அக்காவை பத்தி எனக்கு வெக்கமா வரும், நான் போறேன். வெக்கமா வருதா? வெக்கம். வருஷம் பிறந்திருக்கு, நம்ம தான் ஒன்றும் செய்யல. மல்லிகா, மல்லிகா. ஓ, முக்கியமான விஷயம் பேசும்போது தான் இந்த அம்மா வேற. ஆ, உள்ள வாமா. ஆ சரிம்மா. இந்தா மல்லிகா, சாந்தி வீட்டில் குழி பணியாரம் செஞ்சாங்களாம்மா, பையன் கொடுத்துட்டு போனான். ஆ சரிம்மா. சரி, நீங்கள் ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருங்க, சாப்பிடுங்க இதை. நான் போயிட்டு அந்த விரவு உடச்சி போட்டு வரேன். விரவு உடைக்கிறியா? எங்கம்மா? விரவு வேற இல்லை இல்லைம்மா வீட்டில், அதான் ஃபேக்ட்ரி பக்கத்தில் மரமெல்லாம் வெட்டி போட்டிருக்காங்களாம்மா. அதான் சரி அங்கே போய் விரவு உடச்சி கட்டி வச்சோம்னா அப்புறமேட்டுக்கு செம கட்டி எடுத்துட்டு வரலான்ட்டு தான்.
அத்தை, நீங்க ஒத்தையால கடந்து எப்படி வேலை செய்வீங்க? நானும் வரேன் அத்தை.
எனக்கு என்ன மாப்பிள்ள, அதெல்லாம் நான் பார்த்துப்பேன் மாப்பிள்ள, நீங்கள் இருங்க பிள்ளைக்கு துணையா, நான் போயிட்டு வரேன்.
என்னத்த நீங்க ஒத்தையால எப்படி இது பண்ணுவீங்க? பெரிய வரவா இருக்கும் அத்தை. நான் வந்து உடச்சு போடுவேன் அத்தை.
அட இருக்கட்டும் மாப்பிள்ள.
நீங்க ஒத்தையால கடந்துக்கிட்டு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருப்பீங்க, நாமளே கட்டி தூக்கிட்டு வந்துடலாம். சரி மல்லிகா, நீ இரு, நான் அத்தையோட போயிட்டு வேற வழி போட்டு வந்துடுறேன்.
ஆ சரிங்க, போயிட்டு வாங்க. ஷோ, முக்கியமான விஷயம் மகாவோட விஷயத்த இன்னைக்கு பேசிடலாம். இங்கே தான் அவங்களாம் இல்லைன்னு சொல்லி பேச ஆரம்பிச்சா அதுக்குள்ளே இந்த அம்மா விறகு உடைக்கணும்னு கூட்டிகிட்டு போயிருச்சு. சரி, அப்புறமேட்டுக்கு எதுவும் சொல்லிடுவோம். கம்முன்னு வீட்டில் இருங்கன்னா நீங்களும் என் கூட வந்துக்கிட்டு இருக்கீங்க மாப்பிள்ள. கம்முன்னு இருங்க மாப்பிள்ள.
இருக்கட்டும் அத்தை, ஒத்தையால நீங்க கடந்துக்கிட்டு அங்க இங்க நடந்துக்கிட்டு உங்களுக்கு ஏதாவது ஒண்ணுன்னா என்ன பண்றது? நான் இங்க தானே இருக்கேன், தூக்கி போட்டுறேன். வாங்க அத்தை.
அங்கே சம்மந்தி அம்மாவுக்கு எதுவும் தெரிஞ்சதுன்னா சண்டைக்கு வந்துடுவாங்க, என் பையனை வீட்டுக்கு கூப்பிட்டு வேலை வாங்கினியான்னு கேட்டு.
அம்மா அங்க இருக்காங்க, நம்ம இங்க இருக்கோம், அதெல்லாம் ஒண்ணும் தெரியாது அத்தை. நீங்க வாங்க அத்தை.
அமுதா, அமுதா, உள்ள வாங்க, வீட்டில் தான் இருக்கேன். அட மீனா, வா மீனா, வா வா, வந்து உட்கார் வா. என்னடி டிவி பார்த்துக்கிட்டு இருக்கியா? ஆமா, இன்னைக்கு வேற லீவா, வேலை எதுவும் இல்லை. சரி, இந்த டிவியில தான் பட்டிமன்றம் அது இதுன்னு போடுறாங்களே, உட்காந்து பார்ப்போம்னு சொல்லி பார்த்துக்கிட்டு இருக்கேன். எங்க பையன் வீட்டுக்காரெல்லாம்? அவங்க வேலை செய்யற இடத்துல ஏதோ கேக் வெட்டுறாங்களாமா நியூ இயருக்கு, அதனால இந்த மனுஷன் கூட்டிட்டு போயிருக்கிறது. சரி, வீட்டில் இருந்தாலும் நம்மக்கிட்ட நொய்யி நொய்யின்னு ஏதாவது ஒன்று செஞ்சு கொடுமான்னுவான். நம்ம என்னத்தை போய் செஞ்சு கொடுக்கறது? ஒரு நாள் தான் லீவு, அந்த நேரத்தில் நிம்மதியாக இருக்கலாம். சரி நீ அனுப்பி விடுன்னு சொல்லிட்டு அவரோட அனுப்பி விட்டு நான் உட்காந்துருக்கேன். சரி இரு, இந்த காப்பி வைக்கிறேன். காப்பியெல்லாம் ஒன்றும் வேணாண்டி, குடிச்சு குடிச்சு வயிறே வெந்து போச்சு. ஏண்டி என்ன பண்றது? என் நாத்தனார்காரி சோத்தை போட்டு வயிற்று நரப்பான்னு பார்த்தா காப்பி ஊற்றி வயிற்று நரைச்சு போடுறா. அவ ஒரு ஆளு, நீ வேற அவளை பத்தி பேசிட்டு இருக்க. ஏண்டி என்னடி சொல்ற? இந்த ஊர்ல யாருக்குமே அவளை பிடிக்காது. அவளை மூஞ்சும் அவ மொகர கட்டையும் யாருக்கிட்டயும் சிரிச்சு பேசுவா. என்னன்னா அவளுக்கு ஆகாது, அவனை எனக்கு ஆகாது. அவ ஆதியிலிருந்தே அப்படித்தானடி. அதுவும் இல்லாம உன் நாத்தனார் பிள்ளைங்களை படுத்துவா பாரு பாடு. அப்பாப்பாப்பா, தாம் பிள்ளைங்களுக்கு வெண்ணையும் அந்த பிள்ளைங்க கண்ணுக்கு சுண்ணாம்பு வைக்கிற மாதிரி. ஐயோ கொடுமைக்காரினி கொடுமைக்காரி, அவளை மாதிரி யாரையும் பார்த்ததில்லடி. என்னடி அமுதா சொல்ற? நான் என்ன பொய்யவா சொல்றேன்? எப்பா அவங்க பிள்ளைகளுக்கெல்லாம் புது துணி அதுக போட்டு அனுபவிச்சு கிழிச்சு கந்தலானதுக்கு அப்புறம் தான் இந்த பிள்ளைங்களுக்கு கொடுப்பா. அதுவும் இல்லாமல் இதுங்களை ஒரு நல்ல நாள் பெரிய நாள் ஒரு நல்ல துணி போட விட மாட்டாடி. சோறு திங்கிறதுலையும் அந்த பிள்ளைங்களுக்கு எல்லாமே சுடுச்சோறு, இதுங்களுக்கு 2 நாள் 3 நாள் ஆன பழைய சோறு தான் எடுத்து கொடுப்பா. ஏன் சூடாக இருக்கும்போது கொடுத்தா என்ன, அந்த பிள்ளைங்க சாப்பிட மாட்டேன்னு சொல்லுதுங்களா? அதுவும் பாவம் அந்த பிள்ளைங்க வாழ்நாளில் கறிகஞ்சியே பார்த்ததில்லடி. நான் தான் அப்புறம் அந்த ஏத்த வீட்டில் இருக்காங்களா பத்திரகாளி அக்கா, தெரியாம அந்த பிள்ளைங்களுக்கு கூப்பிட்டு கொஞ்சோண்டு குழம்பெல்லாம் கொடுப்போம் ஞாயிற்றுக்கிழமை கறியாக்குனா. என்னடி சொல்ற, இம்புட்டு நடந்திருக்கா? இதெல்லாம் அந்த பிள்ளைங்க என்கிட்ட சொல்லவே இல்லையே. அவ 8 அடி பாஞ்சா இதுங்க இருக்கு பாரு, இதுங்க 3 16 அடி பாயுங்கடி. பெரியம்மாவுக்கு நல்லா தப்பாம வந்து பிறந்திருக்குதுங்க. அவ இப்படி கொடுமைப்படுத்துறாள், வாயை திறந்து யார்கிட்டயோ போய் சொல்லி இது என்னன்னு ஒரு முடிவு கட்ட வேண்டியதானே. அதுங்க வாயே திறக்காது. அதுங்களும் என்னடி பண்ணுங்க, சின்ன வயசுல இருந்து அடியான அடி, 3 பேத்தையும் ரூமுக்குள்ள வச்சு அந்த அடி அடிப்பாடி. அதனால அந்த அடிக்கு பயந்துக்கிட்டே அந்த பிள்ளைங்க அப்படி ஆகி போச்சுங்க. என்னடி சொல்ற? அதான் கேட்டேன்ல, வரும்போதே பிள்ளைங்க என்ன அடி அங்கேருந்து வரும்போது நல்லா இருந்துச்சுங்க, இங்கேருந்து வந்துச்சுங்க அந்த வத்தலும் தொத்தலும் ஆகி போச்சுங்கன்னு சொன்னேன்ல. அப்படித்தான் பிள்ளைங்களுக்கு நல்ல சோறு போட மாட்டா, நல்ல துணிமணி, ஒரு நிம்மதி இல்லை. வேலைக்காரவங்கள விட மோசம், எல்லா வேலையும் வாங்குவா, ஆனால் கூலி தர மாட்டா. நம்ம பக்கத்து ஊர்ல இந்த முனியாயி அக்கா உனக்கு தெரியுமா?
ஆமா ஆமா, அவங்க பையனை கல்யாணம் பண்ணிக்கிட்டு அந்த பிள்ளையோட தனியா போயிட்டானே. இந்த அக்காவுக்கு ஒன்றும் கொடுக்கறதில்ல வைக்கிறதில்ல. இந்த அக்கா வந்து வேலைக்கு வந்திருக்குது அங்க. அந்த அக்காவுக்கு சம்பளம் கொடுக்காம 100 ரூபா கொடுத்து ஒரு வாரத்துக்கு வேலையை வாங்கி கூலியே கொடுக்காம ஏமாத்தி தள்ளி இருக்காடி. அதெல்லாம் கடக்கட்டும்டி, அந்த பிள்ளைங்களுக்கு பாருடி என்ன கொடுமைப்படுத்திருக்கான்னு. இவளோட தங்கச்சி பிள்ளைங்க தானடி. தங்கச்சி பிள்ளை தான், யாரும் இல்லைன்னு சொன்னா என்னதான் இருந்தாலும் இவளுக்கு பிறந்த பிள்ளை ஆயிடுமா? அதனால தான் அம்புட்டு கொடுமை. எப்பா எனக்கெல்லாம் ரத்த கண்ணீரே வந்துடும். ஒரே ஒரு நாள் பின்னாடி துணி துவைச்சிக்கிட்டு இருந்தேன்டி. அந்த பிள்ளைய 3 பேத்தையும் போட்டு அடி அடின்னு அடிச்சுக்கிட்டு இருந்தா. நானும் எட்டி நின்று பார்த்துட்டு எனக்கு கோபம் தாங்கலை. எதுக்கு நீ பிள்ளைய போட்டு இப்போ அடிச்சிட்டு இருக்க, உன்னால வேலை செய்ய முடியாதா அப்படின்னு கேட்டதுக்கு நீ உன் வாய் மூடிட்டு போ அப்படின்னா. சரி, எனக்கு கோபம் மண்டை ஏறிடுச்சு. பாத்திரம் ஒழுங்காக தேய்ச்சி கழுவுலியாமா, அதுக்கு அந்த ஒரு அடி காப்பி கரை அப்படியே இருக்குன்னு. ஐயோ சாமி, அந்த அடியை பார்த்ததுக்கப்புறம் நான் அவகிட்ட பேசுறதே இல்லை மூஞ்சி கொடுத்து. ஐயோ கடவுளே, இன்னைக்கு அவளை உண்டல நாக்கிறேன் பாரு. இங்கே பாருடி, இதெல்லாம் போய் இப்போதைக்கு நீ கேட்டுக்கிட்டு இருக்காத, கொஞ்சம் பொறு. ஏதோ உமாவுக்கு கல்யாணம்லாம் வச்சுருக்கீங்கன்னு சொன்னாங்கல்ல, முதல்ல அதுக்கு சொத்து அவங்களோட இருக்குல்ல, அதை முதல்ல எழுதி வாங்கு. அதுக்கப்புறம் இதெல்லாம் பற்றி கேட்ப. இதை தான் சாக்குன்னு வச்சுக்கிட்டு சொத்தை கொடுக்காம ஏமாத்திருவாடி அவ. ஆமாண்டி, எனக்கும் இப்போதான் ஞாபகம் வந்துச்சு பாரு. முதல்ல நைஸாக இந்த 3 பிள்ளைங்களுக்கும் கல்யாணத்துக்கு என்னென்ன தேவையோ அதெல்லாம் பண்ணுற வழியை பாரு. அப்புறமேட்டுக்கு இவளை அடிச்சு 4 வெளு வெளு. இம்புட்டு விஷயம் நடந்திருக்கு, என் தம்பிக்கு இதெல்லாம் தெரியுமா தெரியாதா? உன் தம்பி தானே, ஏண்டி அந்த கொடுமையை கேட்கற? புருஷன் பொண்டாட்டி கோடு கிழிச்சா தாண்ட மாட்டாரு, வாயை முடிக்கிட்டு அப்படியே இருப்பாரு. இவங்களெல்லாம் இரு, நான் இங்கேருந்து போறதுக்குள்ள பாரு என்ன ஆட்டம் கட்டிட்டு போறேன்னு. இம்புட்டுனால நம்ம கஷ்டப்பட்டு சொத்தை சேர்த்து வச்சிருக்கோம், வந்தோடனே தூக்கி கொடுத்துட முடியுமாடா? சொத்தை பிரிச்சு கொடு சொத்தை பிரிச்சு கொடுன்னு கேட்டுக்கிட்டு இருக்கா அவ.
ஏம்மா இங்க பாரு, கேக்குறாங்கல்ல கொடுத்துருவோம்.
என்னது சொத்தை பிரிச்சு கொடுக்கறதா? ஏண்டா உங்க 2 பேத்துக்கோசரம் அந்த 3 கழுதைகளையும் இத்தனை நாள் வீட்டுல வச்சு சோத்தை போட்டுக்கிட்டு இருக்கேன், ஆனா அந்த சொத்தை கொடுக்க சொல்றியா?
ஏம்மா சொத்தை பிரிச்சு கொடுன்னு தான் சொன்னேன், அன்னைக்கு உண்டான விலையை இப்ப குடுன்னு சொல்லலையே.
என்னடா சொல்ற?
இல்லம்மா, அப்ப எப்ப பிரிச்சாங்க? அத்தைக்கு கல்யாணத்தப்ப தானே பிரிச்சாங்க.
ஆமா,
அந்த நேரத்துல நிலத்தோட விலை எவ்வளவு இருந்துச்சு?
அது என்ன 1 லட்சம் 1 லட்சம் இருந்துச்சு. அது ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி. இப்போ அதனோட விலை 10 லட்சம் 20 லட்சத்துக்கு மேல இருக்கேடா.
அப்ப உண்டான விலையை தானே நம்ம கொடுக்கணும், இப்ப உண்டான விலையை எப்படி கொடுக்க முடியும்?
மவனே என்னடா சொன்ன?
அதாம்மா, சொத்தை பிரிச்சு கொடுன்னு கேட்டுட்டாங்க, கேட்டது கொடுக்கணும் தானே. அப்ப எவ்வளவு விலையோ அந்த நிலத்துக்கு உண்டான காசை இப்ப கொடுத்துருவோம், அவ்வளவுதான்.
புரிஞ்சு போச்சுடா மவனே, புரிஞ்சு போச்சு. இப்போ எனக்கு தெளிவா புரிஞ்சு போச்சு. இதுக்கு தாண்டா உங்களை படிங்க படிங்க படிங்கன்னு சொன்னேன். படிச்சோன்னே புரிஞ்சு போச்சுல. இனி அவ சொத்தை கேட்டா என்ன கொடுத்துருவான்.